அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். 26/7/2025 சனிக்கிழமை இன்று சிந்தாமணி தக்காளி மார்க்கெட் 15 கிலோ எடை கொண்ட கிரேட்டின் விலை 250க்கு மேல் 450 ரூபாய் வரை இரண்டாவது ரகமும், 450க்கு மேல் 550 ரூபாய் முதல் தரமான தக்காளியும், டாப் அண்ட் டாப் 610, 620 ரூபாயும் விற்றுள்ளது என்பதை அறியவும். அடுத்தபடியாக மதனப்பள்ளி மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் 27 கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை மூன்றாவது ரகம் 400க்கு மேல் 550 ரூபாயும், 550க்கு மேல் 750 வரை இரண்டாவது ரகமும், முதல் தரமான தக்காளி 800க்கு மேல் 950, 1000 வரையும், டாப் அண்ட் டாப் 1050, 1070 கூட சென்றுள்ளது. ஒரே ஒரு லாட் 1100 சென்று 1080 ரூபாய் எழுதியுள்ளார்கள் என்பதையும் அறியவும். நேற்று முதல் ரவுண்டு 800 ரூபாய் விற்றது, பின்பு 1100 வரை சென்றது. இன்று ஆரம்பத்திலேயே 1100 ரூபாய் சென்று கொண்டிருக்கிறது என்பதை அறியவும். நன்றி, வணக்கம்.